Kanchipuram மாவட்டம் வல்லம் ஊராட்சியில் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் இயங்கும் தொழிற்சாலைகளை நான்கு மாதங்களுக்குள் அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வல்லம் ஊராட்சியைச் சேர்ந்த வைவல்யம் நகரில் பல குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கி வருவதாகவும் அவை வெளியேற்றும் கழிவுகளால் நோய் பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் தொழிற்சாலைகளை நான்கு மாதங்களுக்குள் அகற்ற வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் எனவும் எச்சரித்தது.
இந்த குடியிருப்பு பகுதிகளில் தொழிற்சாலைகள் இயங்கிட்டு வர்றதா அவங்க வந்து நிறைய தடவை மனுக்கள் கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்கலைங்கிற பொருட்ல இது இந்த தொழிற்சாலைகள் வந்து சரியான அனுமதி இல்லாமல், ச முறையான அனுமதி இல்லை பெறாமல் இந்த வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அதை கோரிக்கை வச்சு chennai உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செஞ்சோம். அதை தாக்கல் செய்யும்போது இந்த மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து நிறைய உத்தரவுகளை இடைக்கால உத்தரவுகளாக பிறப்பிக்க பிறப்பிச்சாங்க. தனது இறுதி ஆணையை வழங்கியிருக்காங்க. அனுமதி பெறாமல், முறையான அனுமதி பெறாமல் இந்த குடியிருப்பு பகுதிகளில் ஆக்கிரமிச்சு அவங்க வந்து கட்டிடம் கட்டி அதை நடத்திட்டு வராங்களோ அந்த அந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து நான்கு மாதத்துக்குள்ள அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி இந்த குடியிருப்பு பகுதிகளை குடியிருப்பு பகுதிகளாகவே செயல்படுறதுக்கு அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க.